அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாம் VoltageRegulator இந்த LM317 முதலாவதாக அதோட சர்க்யூட் டயக்ராம் பார்த்துருவோம். First pin, second pin, third pin, first second third pin. இப்போ நம்மகிட்ட ஒரு டிசி சோர்ஸ் 12 வோல்ட்டு இருக்குது. இது வந்து ப்ளஸ்ஸு, இது மைனஸ் அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸை அப்படியே கொண்டு வந்து தேர்ட் பின்னில் இன்புட்டாக கொடுத்துடணும். இந்த செகண்ட் பின் வந்து அவுட்புட். இப்போ இந்த செகண்ட் பின்னுக்கும் ஃபஸ்ட்டு பின்னுக்கும் இடையில ஒரு 220 ஓம் ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணிடணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு பின்னை ஒரு ரெசிஸ்டர் ஜாயின் பண்ணி இந்த நெகட்டிவோட சேர்த்தோம்னா இந்த நெகட்டிவ் அப்படியே அவுட்புட்டாக வந்துடும். இது வந்து ப்ளஸ்ஸு, இது மைனஸ். இது வந்து இந்த ஐசிலேருந்து வரக்கூடிய அவுட்புட்டு. இந்த அவுட்புட்டில் இந்த ரெசிஸ்டர் வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக, அதாவது இந்த ஃபஸ்ட்டு பின்னை ஆல்மோஸ்ட் நம்ம இந்த நெகட்டிவோட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஜீரோ கிரவுண்ட் பண்ணுற மாதிரி பண்ணோம்னா இங்கே வந்து 1.2 வோல்ட் வரும். இந்த ரெசிஸ்டரை இன்க்ரீஸ் பண்ண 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 நமக்கு இதிலிருந்து இப்போ இது 12 வோல்ட்னா இங்கே வந்து நமக்கு 12 வோல்ட் வரைக்கும் அவுட்புட்டாக நம்ம எடுக்க முடியும். இப்போ இதுதான் இந்த LM317 அதனுடைய சர்க்யூட் டயக்ராமத்துடைய அமைப்பு. இப்போ இதில் இந்த ரெசிஸ்டர் வேல்யூ எதுவோ அதை பொறுத்து தான் இங்கே நம்ம வோல்டேஜ் எடுக்க முடியும். அப்போ 1.5 வோல்ட்டில் 1.2 வோல்ட்லேருந்து 12 வோல்ட் வரைக்கும் நம்ம வேரி பண்ணுறதுக்கு இப்போ இந்த இடத்துல இந்த ரெசிஸ்டருக்கு பதிலாக நாம் வந்து ஒரு பொட்டன்ஷியாமீட்டர், இந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியாமீட்டர், இந்த பொட்டன்ஷியாமீட்டர் வேரியபிளாக இதில் நம்ம வந்து இந்த ரெசிஸ்டருக்கு பதிலாக இந்த இடத்துல இந்த பொட்டன்ஷியாமீட்டர் ஜாயின் பண்ணிட்டோம்னா இதை நம்ம இன்க்ரீஸ் பண்ண பண்ண இங்கே நமக்கு வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு வேரியபிள் வோல்டேஜாக 1.2 வோல்ட்லேருந்து 12 வோல்ட் வரைக்கும் இப்போ நாம் இங்கே 1 ஆம்பியர் கரண்ட் கொடுத்தா 1 ஆம்பியர் வரும். இந்த ஐசி வந்து 1.5 ஆம்பியர் வரைக்கும் கண்டக்ட் பண்ணும். ஸோ 1.5 ஆம்பியர் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். 1 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்தா 1 ஆம்பியர் கரண்ட் இங்கே நம்ம வந்து வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ இந்த சர்க்யூட் டயக்ராமத்தை நாம் வந்து ப்ராக்டிக்கலாக அசம்பிள் பண்ணி பார்த்துடலாம். நாம் முதல்ல ஒரு 0 12 வோல்ட்டு 1 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கிறோம். இப்போ இது வந்து பிரைமரி, இது வந்து செகண்டரி. இங்கே 0 12 வோல்ட்டு ஏசி கிடைக்கும். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய இந்த பிரைமரியை நாம் வந்து சாக்கெட்டில் ஏசி இன்புட்டாக கொடுக்குற மாதிரி வச்சுருவோம். இது வந்து 220 வோல்ட்டு இன்புட்டாக இதில் வந்து வரும். இப்போ இங்கே இந்த இடத்துல நாம் வந்து ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபயர், அந்த டிரான்ஸ்ஃபார்மரை ஒரு ரெண்டு இங்கே கொடுத்துட்றோம், இன்னொரு ரெண்டு இங்கே கொடுத்துட்றோம். இது வந்து ப்ளஸ்ஸு, இப்போ இந்த இடம் வந்து மைனஸு. இங்கே ஸ்மூத்திங்காக நாம் வந்து ஒரு 1000 microfarad 25 volt capacitor. இது ப்ளஸ், இது மைனஸ், இங்கே ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ இங்கே நமக்கு இந்த இது ரெக்டிஃபை ஆகி இங்கே டிசி கிடைக்கும். இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ் கிடைக்கும். இப்போ இந்த டிசியை இப்போ நம்ம இப்போ பார்த்த அந்த LM317 இந்த இதில் first pin, second pin, third pin, இது தேர்டு, இது செகண்டு, இது ஃபஸ்ட்டு. இந்த தேர்டு பின்னில் இந்த பாசிட்டிவ் வோல்டேஜை கொடுத்துரும். இப்போ இந்த செகண்ட் பின்னு தான் நமக்கு வந்து அவுட்புட்டு, ப்ளஸ் அவுட்புட்டு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு பின்னுக்கும் இந்த செகண்ட் பின்னுக்கும் இடையில நாம் ஒரு 220 ஓம் ரெசிஸ்டர் ஜாயின் பண்ணிடுறோம். இந்த ஃபஸ்ட்டு பின்னில் இந்த இடத்துல நாம் வந்து ஒரு பொட்டன்ஷியாமீட்டருடைய அதாவது வேரியபிள் ரெசிஸ்டர், பொட்டன்ஷியாமீட்டருடைய சிம்பல் இந்த மாதிரி இருக்கும். இதில் இது வந்து சென்டர் டேப்பு, இது நம்ம 10K value எடுத்திருக்கோம். இப்போ இந்த இடத்துல இதையும் இந்த ஹாட் எண்டையும் இதையும் சேர்த்து இங்கே ஜாயின் பண்ணிடுறோம். இந்த இடத்த நம்ம கிரவுண்ட் பண்ணணும். இப்போ இது கிரவுண்டு, அதாவது மைனஸு. இந்த மைனஸை கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அவுட்புட் கொண்டு போயிடும். இப்போ இந்த இடத்துல இந்த பொட்டன்ஷியாமீட்டர் மினிமம் வேல்யூ, அதாவது இதை கம்ப்ளீட்டாக கிரவுண்ட் பண்ணுற மாதிரி இதை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்தோம்னா இந்த லெக் வந்து அப்படியே கிரவுண்ட் ஆயிரும். இந்த இடத்துல இருக்கும்போது இங்கே நமக்கு 1.2 வோல்ட்டு டிசியாக கிடைக்கும். இந்த பொட்டன்ஷியாமீட்டர் நம்ம கூட்ட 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 இதிலிருந்து நமக்கு இங்கே 12 வோல்ட்டுனாக்கா இங்கே 12 வோல்ட் வரைக்கும் அவுட்புட் வரும். அப்போ 1.2 volt to 12 volt variable output நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் 1 ஆம்பியர்னால் இங்கே நமக்கு 1 ஆம்பியர் கரண்ட் வரைக்கும் வரும். இந்த LM317 இது வந்து 1.5 ஆம்பியர் வரைக்கும் கண்டக்ட் பண்ணும். இப்போ நம்ம இதை சேஃபாக இந்த சர்க்யூட் வந்து நம்ம டிசைன் பண்ண முடியும். வேரியபிள் PowerSupply இது 1.2 volt to 12 volt வரைக்கும். இங்கே 12 வோல்ட் வந்துச்சுன்னா இப்போ சப்போஸ் நம்ம அந்த 0 12 வோல்ட் நம்ம ஸ்மூத் பண்ணி இங்கே எடுக்கும்போது இங்கே 14 வோல்ட் 14.555 வோல்ட் வரைக்கும் வரலாம். அந்த மாதிரி வந்ததுன்னா இங்கேயும் நமக்கு 14 வோல்ட் அவுட்புட்டாக வரும். ஸோ இது சர்க்யூட் டயக்ராம். இதை நம்ம அப்படியே இப்போ அசம்பிள் பண்ண போகிறோம். இது 0 12 வோல்ட் 1 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை இந்த ஹைலம் சீட்டில் மவுண்ட் பண்ணி இந்த ஏசிக்கு போகிற இந்த பிரைமரி வயரை ஸ்லீவ் போட்டு கம்ப்ளீட்டாக நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம். ஏன்னா இந்த பக்கம் தான் நமக்கு வந்து ரொம்ப டேஞ்சர். ஏன்னா இது 220 வோல்ட் ஏசி வர இடம். இங்கே எக்காரணம் கொண்டு நாம் வந்து கை வச்சிடக்கூடாது. அதனால் ஸ்லீவ்லாம் போட்டு பக்காவாக இதை இந்த பக்கம் வச்சிட்டோம். இது ஏசியினுடைய இன்புட் இது. இப்போ இது செகண்டரி. இப்போ இந்த செகண்டரியை இந்த மாதிரி 5-way group board, இந்த குரூப் போர்டை வச்சு இதில் நம்ம வந்து அந்த சர்க்யூட்டை அசம்பிள் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு நமக்கு முதலாவது இந்த 1N 4007 diode, 4 diode எடுத்துக்கிறோம். இந்த 4 டயோடை இந்த இடத்துல பிரிட்ஜாக அசம்பிள் பண்ண போகிறோம்.
முதல்ல ரெண்டு டயோடை இந்த ரெண்டு கேத்தோடும் ஒன்றா வர்றது மாதிரி இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணி இங்கே வந்து சால்டர் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அடுத்த ரெண்டு டயோடு, இந்த ரெண்டு டயோடில் ஆனோடு இந்த பக்கம், இந்த ஒயிட் கோடு இல்லாத அடுத்த பக்கம், இந்த அடுத்த பக்கம் ரெண்டையும் இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இப்போ இதில் கேத்தோடு ரெண்டையும் ஒன்றா எடுத்து இங்கே வச்சுருக்கோம். இதில் பாசிட்டிவ் வரும். இதில் ஆனோடு ரெண்டையும் ஒன்றா எடுத்து இப்படி வச்சுருக்கோம். இதில் இந்த பக்கம் நெகட்டிவ் வரும். இப்போ நாம் இந்த இதுலையும் இதுலையும் இந்த ரெண்டு டயோடையும் இந்த மாதிரி வச்சு பிரிட்ஜாக இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பண்ண பிறகு இங்கேயும் இங்கேயும் தான் நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மர், இந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய செகண்டரி கொடுக்க போகிறோம். இப்போ இது வந்து கேத்தோடு பாசிட்டிவ் வர்றது. இப்போ இதில் இந்த லக் ஸ்ட்ரிப்பில் இந்த 5A group போர்டில் இந்த மாதிரி வச்சு இங்கே ஜாயின் பண்ணிடுறோம். இந்த மாதிரி குரூப் போர்டில் இங்கே சால்டர் பண்ணி அதே லெக் அப்படியே அந்த கம்பியை வளைச்சிட்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ இங்கே தான் நம்ம இந்த இதில் தான் ஐசி சால்டர் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த ஓரத்தில் இந்த நெகட்டிவ் லைன் வரதை இதோட சேர்த்து வச்சுக்கிட்டோம். இப்போ இது நமக்கு வந்து நெகட்டிவ் அவுட்புட்டு. இப்போ இங்கே ஜாயின் பண்ணியிருக்கிற இடத்துல இப்போ இந்த இடம் பாசிட்டிவ், இந்த இடம் நெகட்டிவ். இப்போ இந்த பாசிட்டிவ்க்கும் நெகட்டிவ் இடத்துல நாம் வந்து அந்த ஸ்மூத்திங் கெப்பாசிட்டர் ஆட் பண்ணணும். இது வந்து 1050 வோல்ட்டு ஸ்மூத்திங் கெப்பாசிட்டர். இந்த ஸ்மூத்திங் கெப்பாசிட்டரில் இந்த இது வந்து மைனஸு, இந்த பக்கம் பிளெயினாக இருக்கிறது ப்ளஸ்ஸு. இந்த ப்ளஸ்ஸை வந்து இந்த ப்ளஸ்ஸுக்கும் இந்த மைனஸை வந்து இந்த மைனஸுக்கும் இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய இந்த செகண்டரி இந்த ரெண்டு ஒயரையும் இந்த டயோடில் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ஜாயின் பண்ண போகிறோம். டிரான்ஸ்ஃபார்மர் ஏசி இன்புட்டு கொடுத்தாச்சு. நம்ம இது வரைக்கும் பண்ணதை ஒரு தடவை செக் பண்ணிடுவோம். இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபார்மரை வந்து ஏசியில் கொடுத்துருக்கோம். இங்கே மல்டிமீட்டரில் நம்ம வந்து 200 வோல்ட் ஏசி செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் செகண்டரியில் இங்கே வரக்கூடிய வோல்ட் பார்க்குறோம். பாருங்கள், 12.8 வருது. 12.8, 12.13 வோல்ட் வரைக்கும் வருது. இப்போ இது வந்து ஏசி. இப்போ அதுவே அப்படியே நம்ம டிசி 20 வோல்ட் செலக்ட் பண்ணி இப்போ இந்த கெப்பாசிட்டர் இது வந்து நெகட்டிவ், அங்கே வந்து பாசிட்டிவ். ஸோ இங்கே நெகட்டிவ்க்கும் அங்கே பாசிட்டிவ்க்கும், இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ், அங்கே பார்க்குறோம். பாருங்கள், 17.4 வோல்ட் வருது. இப்போ இது வந்து இது வரைக்கும் செக் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு இந்த இடத்துல ஏசி வந்தவுடனே நமக்கு வந்து ஒரு இண்டிகேட்டர் எரியிற மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு எல்இடி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்ம ஏசி போட்டவுடனே இண்டிகேட்டர் எரியும். அதை வச்சு நம்ம ஏசி உள்ளே வருதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு இந்த மாதிரி ஒரு எல்இடி, ஒரு 1K resistor, இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். ஏசி இண்டிகேட்டர் சால்டர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஏசி ப்ளக்இன் பண்ணோம்னா நமக்கு வந்து இண்டிகேட்டர் எரியும். இப்போ நமக்கு ஏசி வருதுங்கிறது தெரியும். LM317 இந்த ஐசியை வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ஐசிக்கு ஒரு ஹீட்சிங் ஒன்று போட்டுக்குவோம். ஏன்னா 1 ஆம்பியர் வரைக்கும் வரனால ஒரு ஹீட்சிங் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படி இதை வந்து சால்டர் பண்ணுவோம். ஹீட்சிங் மவுண்ட் பண்ணிட்டோம். இப்போ ஹீட்சிங் மவுண்ட் பண்ண பிறகு இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு பின்னு, இது செகண்ட் பின், இது தேர்டு பின். இந்த தேர்டு பின் வந்து நமக்கு இந்த பாசிட்டிவ்க்கு வரணும். இது செகண்ட் பின்னு, இது ஃபஸ்ட் பின்னு. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஐசியை வந்து நம்ம சால்டர் பண்ணிக்கிறோம். சால்டர் பண்ணிட்டோம். இந்த ஐசியினுடைய தேர்டு பின்னை இந்த பாசிட்டிவில் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்த டம்மி லெக்கில் செகண்டும், அடுத்ததில் ஃபஸ்ட் பின்னும். இப்போ இந்த செகண்ட் லெக்கு தான் நமக்கு வந்து அவுட்புட்டு. இப்போ இந்த அவுட்புட் பாசிட்டிவாக இங்கே கொண்டாந்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம இது பாசிட்டிவ் நெகட்டிவ் வெளியில் எடுக்க முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு பின். இந்த ஃபஸ்ட்டு பின்னில் செகண்ட் பின் வந்து ஃபஸ்ட் பின்னுக்கு ஒரு 220 ஓம் ரெசிஸ்டர் ஜாயின் பண்ணணும். அது ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட் பின்னில் நம்ம வந்து அந்த பொட்டன்ஷியோமீட்டர் ஜாயின் பண்ணணும். இப்போ அது பண்ண போகிறோம். இது 220 ஓம் குவார்டர் வாட் ரெசிஸ்டர். இந்த 220 ஓம் ரெசிஸ்டரை வந்து ஃபஸ்ட்டுக்கும் செகண்ட் பின்னுக்கு இடையில ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் பின்னுக்கும் செகண்ட் பின்னுக்கும் இடையில ஒரு 220 ஓம் ரெசிஸ்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த 220 ஓம் ரெசிஸ்டருடைய இந்த லெக்கை நான் வந்து வச்சுருக்கேன். இதை தான் நம்ம வந்து இப்போ பொட்டன்ஷியோமீட்டர் ஜாயின் பண்ணோம். இந்த செகண்ட் பின் தான் அவுட்புட். இந்த செகண்ட் பின்லேருந்து இந்த இடத்துக்கு நம்ம அவுட்புட் வயர் கொண்டாந்து வச்சுக்குவோம், பாசிட்டிவ் வயர். செகண்ட் பின்லேருந்து அவுட்புட் பாசிட்டிவ், இது நெகட்டிவ் ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்குது. இது நெகட்டிவ், இது பாசிட்டிவ். நம்ம அவுட்புட் வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே இந்த ஃபஸ்ட் பின்னில் இந்த இடத்துல நாம் இந்த 10K potentiometer வந்து இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். இந்த இடத்துல இந்த பொட்டன்ஷியோமீட்டருடைய அடுத்த எண்டு, இந்த எண்டு வந்து இங்கே நெகட்டிவ்க்கு வரணும். ஸோ இதுக்கும் இந்த நெகட்டிவ்க்கும் இப்போ நம்ம வந்து ஒரு ஜாயிண்ட், ஒரு வயரெல்லாம் ஜாயின் பண்ண போகிறோம். பொட்டன்ஷியோமீட்டர் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். அந்த பொட்டன்ஷியோமீட்டரில் ஒரு நாப் ஒன்று கனெக்ட் பண்ணிக்குவோம். நாப் ஒன்று கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இது நமக்கு பாசிட்டிவ், இது நெகட்டிவ். இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில நாம் வந்து ஒரு டெர்மினல் போட்டுக்கலாம்.
இந்த பாசிட்டிவ் அவுட்புட்டை பாசிட்டிவ் டெர்மினல் கொண்டு வந்துட்டோம். நெகட்டிவ் அவுட்புட்டை இங்கே நெகட்டிவ் வரதை நெகட்டிவ் டெர்மினல் கொண்டு வந்துட்டோம். இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ல ஒரு 10K load resistor ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நாம் வந்து செக் பண்ணலாம். இப்போ இண்டிகேட்டர் எரியுது பாருங்கள். 1.2 வோல்ட்டு மினிமம் பொசிஷனில் 1.2 வோல்ட் வருது. இப்போ நான் வந்து பொட்டன்ஷியோமீட்டரை இன்க்ரீஸ் பண்ணுறேன். 15 வோல்ட் வரைக்கும். 1.2 மினிமம், 1.2லேருந்து 15 வோல்ட் வரைக்கும் நமக்கு வந்து வேரி ஆகுது. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.